Praise Lord brothers and sister. இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க சந்தோஷமும் சமாதானமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன், நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. சர்வ வல்லவுள்ள தேவனே, உம்மை நன்றியோட துதிக்க, நன்றியோட ஆராதிக்கிறேன். உங்களுடைய குமாரன் கிறிஸ்து வழியாக உம் பாதபடிகளை வருகிறோம். உங்களுடைய பரிசுத்த ஆவியின் வழியாக உம் பாதபடிகளை வருகிறோம் சாமி. அற்புதமாக இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கவும் இந்த நாளை இந்த பொழுது கொடுத்த கிருபைக்கா தயவுக்கா நன்றி ராஜா. உங்களுடைய கரம் தொடக்கம் முதல் முடிவு வர பரிசுத்த ஆவியானவரே நீங்க வல்லமையா கிரியை செய்யுங்க. மகிமையின் ஆவியானவர் நீங்க வல்லமையா கிரியை செய்யுங்க. மகத்துவ ஆவியானவர் நீங்க வல்லமையா கிரியை செய்யுங்க. உங்களுடைய சத்திய வார்த்தைகளை போதிக்க எங்களுக்கு கற்றுத்தாருங்க. மாமிசத்தை முடக்கி பரிசுத்த ஆவி நீங்க வெளிப்படுங்க. மாமிசம் வெளிப்படக்கூடாது, உங்களுடைய வார்த்தையே வெளிப்படணும். உங்களுடைய வல்லமையுள்ள வார்த்தையே வெளிப்படணும். உங்களுடைய சத்திய வார்த்தையே வெளிப்படணும்ப்பா. நித்திய வார்த்தையே வெளிப்படணும்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை ஜெபிக்க ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். வாங்க வசனத்துக்குள்ள கடந்து செல்வோம். சிலுவையில் வெற்றி சிறந்தார் இயேசு கிறிஸ்து. சிலுவையில் வெற்றி சிறந்தார். எது எதுல சிலுவையில் வெற்றி சிறந்தார்? கொலோசியர் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனம். துரைத்தனங்கள அவர் விடுதலை சேர்ந்தார். பாவத்துல அவர் விடுதலை அடைந்தார். சாபத்துல விடுதலை அடைந்தார். கட்டுல பிசாசுல அவர் விடுதலை அடைந்தார். துரைத்தனம் என்னென்ன துரைத்தனம் இருக்கு இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா, எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல பன்னெண்டாம் வசனத்துல துறை வான்மண்டலத்துல பொல்லாத ஆவி கூட்டம், துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அந்தகார லோகாதி பற்றி நமக்கு போராட்டம் உண்டுன்னு உயிருள்ள வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதுல துரைத்தனமும் ஒரு அதிகார ஒரு இதா இருக்குது, ஒரு கூட்டமா இருக்கு. இது ஒரு பொல்லாத விழுந்து போன தேவர் கூட்டம். இந்த கூட்டத்தை நீங்க ஜெயம் எடுக்கணும்னா கொலோசியர் ரெண்டு பதினஞ்சு சிலுவையில் வெற்றி சிறந்த அந்த வசனத்தை புடிச்சு கொள்ளணும். அதிகாரங்கள், துரைத்தனங்கள் எல்லாத்தையும் சிலுவையில் வெற்றி சிறந்துட்டார். எல்லா பிசாசு, பில்லி, சூன்யம், கட்டு, சாபம் எல்லாத்தையும் வெற்றி சிறந்துட்டார். உதாரணத்துக்கு பாவமா, பாவத்தை ஜெய் இந்த வசனத்தை சொல்லுங்க. கொலோசியர் ரெண்டு பதினாலு வசனத்தை படி சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார், சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. பாவமே சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார். இயேசுவின் நாமத்தால் ஜெயம் எடுக்கிறேன். எந்த பாவமா இருக்கிற பாவத்தை சொல்லி சொல்லி அறிக்கை எடுங்க. உங்களுக்கு தான் தெரியும் நீங்க செய்யற பாவம் என்னன்றது, உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். அதை எழுதி ஒரு பேப்பர்ல இந்த வசனத்தை எழுதி சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார், சாபத்தை அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார், பாவத்தை அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார், சில் பில்லி சூனிய கட்டு சிலுவையில் வெற்றி சிறந்தார், பிசாச சிலுவையில் வெற்றி சிறந்தார், அதிகாரங்களை வெற்றி சிறந்தார். இப்படி சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணணும். பாத்தீங்களா, அடிமைத்தனம். சில பேர் சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறுத்தவே முடியாது. இன்னைக்கு நிறுத்துருவாங்க. சில பேர் குடி பழக்கத்துல இருப்பாங்க, நிறுத்தவே முடியாது. சில பேர் கஞ்சா போதைக்கு அடிமையா இருப்பாங்க, நிறுத்தவே முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த அடிமைத்தனத்துல இருக்கவங்களுக்கு இந்த கொலோசெயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு வசனத்தை எடுத்து வாசிச்சு கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால ரத்தத்தினால இந்த அடிமைத்தனத்துல இப்ப ஒரு விடுதலை அடையிட்டு கொலோசெயர் சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தான்னு சொல்லணும். மரணத்தை ஜெயித்தவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்துல யாரும் மரணத்தை ஜெயித்ததில்லை. ஒரே பரிசுத்தர் இயேசு கிறிஸ்து தான் மரணத்தை ஜெயித்து மூன்றாம் நாள் பிதா வலது பசி வீட்டு பெருஞ்சு பசங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மரணத்தை ஜெயித்தவர் அவர்தான், பாதாளத்தை ஜெயித்தவர் அவர்தான், நரகத்தை ஜெயித்தவர் அவர், இரண்டாம் மரணத்தை ஜெயித்தவர் அவர்தான். பிசாசனுடைய சாத்தானுடைய கிளியை அழிக்க முடிய தேவகுமார். அந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார்? பாவத்தை ஒழிச்சு கட்டதான் அந்த இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தது. அதுக்கு பிசாசை ஒழிச்சு கட்டதா. பிசாசை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. பில்லி சூனிய கட்டு பார்த்து நீங்க பயப்படக்கூடாது.
சாபத்தை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது, நோயை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது, எதை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. ஏன்னா கொலோசெயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு தெளிவா போட்டிருக்கா. அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தா சொல்லுங்க. ஆஹ் அடிக்கடி சிலுவை படங்களா பாருங்க. பாவ அடிமைத்தனத்துல இருக்கீங்களா? உடனே ஜீசஸ் மூவி கிராஸ்ன்னு போடுங்க. ஜீசஸ் மூவி பார்த்து சிலுவையில் அறையிற பார்த்தாலும் எல்லாருக்கும் கண்ணீர் வரும், எல்லாருக்கும் அழுக வரும். அப்படிப்பட்ட நமக்காக வலது கையில ஒரு ஆணி, இடது கையில ஆணி, முள்முடி, நமக்காக கல்வார் சில ஈட்டியில ஒரு இதெல்லாம் இதெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து ஜெபம் பண்ணும்போது சிலுவையில் வெற்றி சிறந்தா, சிலுவை வெற்றி சிறந்தானே. ஒருத்தன் அது வெற்றியா தோல்வியான்னு எப்படி தெரியுது? அவன் தோல்வி அடைஞ்சான், தோல்வி அடைஞ்சான் தோத்து போவான். நீ தோத்து போயிட்டு தோத்து போட்டு பிசாசு சொன்னா தோத்து போவான். பாவத்திலிருந்து தோத்து போட்ட, சாபத்திலிருந்து தோத்து போட்ட, பில்லி சுனி கட்டுன்னு தோத்து போட்ட, சாத்தானே நீ தோத்து போட்ட, தோத்து போட்ட, தோத்து போட்ட, தோத்து போட்ட, நீ தோல்வி அடைஞ்சிட்ட, நீ சிலுவையில தோல்வி அடைஞ்சிட்ட, இயேசு கிறிஸ்து தலையை நசுக்கிட்டா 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 நசுக்கிட்டான்னு சொல்லி நீங்க அறிக்கை. சிலுவையில வெற்றி சிறந்தார், சிலுவையில அவர் வெற்றி சிறந்தார், சிலுவையில அவர் வெற்றி சிறந்தார், கல்வாரி சிலுவை எனக்காக ஜீவன் உள்ள இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்தார், அவர் நாமத்துக்கு துதி, என் பாவத்தார் வெற்றி சிறந்தார், என் சாபத்தார் வெற்றி சிறந்தார், என் அக்கிரமத்தார் வெற்றி சிறந்தார், விசுவாசிக்கிறேன், நம்புறேன், அறிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி நீங்க நல்ல விசுவாசத்தோடு ஆஹ் கண்ணீரோடு அழுகையோடு சொல்லும் போது கண்டிப்பா நீங்க விடுதலை அடைய முடியும். எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டுங்க. சிலுவையில பாதாளம், மரணம் எல்லாத்தையும் வெற்றி சிறந்தா, எதுவுமே வெற்றி சிறந்ததுன்னு சொல்லவே இல்லை. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சர்வ லோகத்தார் வெற்றி சிறந்து சிலுவை பிதாவிடத்துல நம்ம பறிஞ்சு பேசுங்க. அதை நம்ம சுதந்திரத்துக் கொள்ளணும், பெற்றுக்கொள்ளணும். அறிக்கை எப்படி பெற்றுக்கொள்ளும்? அறிக்கையிட்டு தான் பெற்றுக்கொள்ள முடியும். சிலுவையில் வெற்றி சிறந்தாலும் சொல்லி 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 ஜெபம் பண்ணுங்க. அதிகாலையில மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து அழுது எந்த பாவத்தை அறிக்கையிட்டு சொல்லி சொல்லி சிலுவை வெற்றி சிறந்தார், சிலுவை வெற்றி சிறந்தார், சிலுவை பாவத்தை ஜெ- என்ன பாவமா, சிகரெட் பாவத்தை ஜெ- சிலுவை வெற்றி சிறந்தார், சிகரெட் என் ப- சிகரெட் ஜெயம் கொண்டார் அப்படின்னு சொல்லணும். குடி பழக்கமா, என் கணவர் குடி பழக்கத்திலிருந்து சிலுவையில் வெற்றி சிறந்தார், என் கணவர் குடி பழக்கத்திலிருந்து சிலுவையில் வெற்றி சிறந்தாலும் சொல்லணும். அடுத்து என்னென்ன பாவம் இருக்கோ உங்களுக்கே தெரியும். பில்லி சூனியம் கட்டா இயேசு கிறிஸ்து என் பில்லி சூனியம் கட்ட சிலுவையில் வெற்றி சிறந்தார். பிசாசு பிடிச்சிருக்கா, சிலுவையில இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டார், பிசாசு உன்னை சிலுவையில இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டார் இப்படின்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லி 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 சிலுவை வெற்றி சிறந்தால் சொல்லி சொல்லி நூறு முறை, ஐம்பது முறை, ஐநூறு முறை, ஆயிரம் முறை சொல்லி எழுதி எழுதி சொல்லும்போது பிசாசு ஓடிதான் ஆகணும். நீ தோத்து போயிட்ட, நீ தோத்து போயிட்ட, சிகரெட் பாவமே நீ தோத்து போயிட்ட, குடி பாவமே நீ தோத்து போயிட்ட, விபச்சார பாவமே நீ தோத்து போயிட்ட, ரீ பா கா சிகரெட் பாவமே நீ தோத்து போயிட்ட, இன்னும் என்னென்ன பாவம் இருக்கு எல்லாம் தோத்து போயிட்ட, பில்லி சூனியம் கட்டு நீ தோத்து போயிட்ட, பிசாசே நீ தோத்து போயிட்ட, மரணமே நீ தோத்து போயிட்ட, பாதாளமே நீ தோத்து போட்ட, அக்னி கந்த கடலை நீ தோத்து போயிட்ட, இயேசு கிறிஸ்து சிலுவை வெற்றி சிறந்தார். இயேசு கிறிஸ்து, அதனாலதான் இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து இல்லாம யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது. சிலுவை வெற்றி சிறந்த பிடிச்சு கொண்டு பரலோக ராஜ்யத்தை போய் சேருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து அரவணைப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜீவிக்கும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.